Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 139:24. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர். நாம் பிறவாததற்கு முன்னே நாம் இப்படிதான் இருப்போம், நாம் வளரும் நாட்களில் நமக்கு என்ன தேவைப்படும் என்று அறிந்திருக்கிறவர். என்னுடைய பிள்ளைகளுக்கு எது நன்மையானது எது தீமையானது என்று அறிந்திருக்கிறவர். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் சொல்லலாம், என்னால் என் உபத்திரவங்களை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, எனக்கு வருகிற பாடுகளும் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கிறது, என் வேதனைகளை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று சொல்லி கடைசியில் நான் ஏன் வாழ வேண்டும் என்ற எண்ணங்களும் யோசனைகளும் உங்களை அறியாமல் வந்துவிடும். நீங்கள் மரித்து போகவா தேவன் உங்களை தாயின் கர்ப்பத்தில் பாதுகாத்திருக்கிறார்? அவர் உங்கள் உள்ளந்திரியங்களை கை கொண்டிருக்கிறவர். அவர் உங்கள் யோசனைகள், நினைவுகள், உங்களுடைய ஏக்கங்களையும் அறிந்திருக்கிறார். நீங்கள் எதற்காகவும் கவலைப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையை அவரிடம் ஒப்பு கொடுங்கள். தேவனிடம் கேளுங்கள், ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று அவருடைய சித்தத்தை போல் உங்களை மாற்றி அவருடைய நித்திய வழியிலே உங்களை நடத்துவார். ஆமேன்.